Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாட்களாக எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நடக்கப் போகிறது. நீ யாரை மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அவரையே நீ மனம் முடிப்பாய். நீ விரும்பியவரையே உனக்கு வரனாக கிடைப்பார். நீ கவலைப்படாமல் இரு. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் உன் குடும்பத்திலோ உனது உற்றார் உறவினர்களோ உங்களுடைய அன்பு ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது. கவலைப்படாதே. உனது உற்றார் உறவினர்கள் நட்புகள் பாராட்டும் வகையில் உங்கள் இருவருக்கும் திருமணம் நடக்கும். உன் அப்பாவே முன்னின்று திருமணத்தை நடத்தி வைப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் ஆசையும் வழங்குவேன். நடக்குமா நடக்காதா என்று நீ கேட்காதே, நடக்கும் என்று நம்பு. சாயப்பா சொன்னால் அது நிச்சயம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. உன் நம்பிக்கையில்தான் உன் வாழ்க்கையே உள்ளது. என் மேல் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அதே அளவிற்கு உன் அன்பின் மேலும் நம்பிக்கை வை. நிச்சயமாக நடக்கும். சற்று காத்து கொண்டிரு. அதற்கான நேரமும் காலமும் வந்தால் அனைத்தும் சுபமாகவும் சுகமாகவும் நிறைவேறும். உன் அம்மா அப்பாவில் ஆசீர்வாதத்தாலும் உன்னுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்தாலும் உங்களது திருமணம் நடக்கும். உன்னுடைய எதிர்கால கனவுகள் அனைத்துமே பூர்த்தியாகும். நீ விரும்பிய லட்சியத்தையும் நீ விரும்பிய நபரையும் நீ அடைவாய். உன் எதிர்காலம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவர்களிடம் நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பாய். உன்னுடைய கடந்த காலத்திலும் உன்னுடைய நிகழ்காலத்திலும் போதும் என்ற அளவிற்கு நீ கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். ஆனால் உன்னுடைய எதிர்காலம் அப்படி இருக்காது. நிச்சயம் மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய திருமணம் நீ நினைத்தது போலவே நடைபெறும். நீ அவருடன் நீண்ட காலம் பதினாறு செல்வ வளங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.